ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். என்னப்பா இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி வந்துட்டு காலையில் உப்புமாவு பண்ணலாம் அப்படின்ட்டு. உப்புமாவிலேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரவை சேமியா ரெண்டையும் கலந்து பண்ணால், அதனால தான் நம்ம அது பண்ண போகிறோம். காலங்காத்தால் இந்த விறகெல்லாம் இப்படி ஒடிச்சு தீ பற்ற வைக்கும் போது கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குங்க. ஏன்னா குளிர்காலம் வரும்போது தான் இந்த தீ பற்ற வச்சு இப்படி குளிர் காயிறது, சமைக்கிறதெல்லாம் ஞாபகம் வருது. பிஸியான லைஃப்பில் கேஸு அப்படிங்கிற ஆப்ஷனில் நம்ம எல்லோரும் ஓடிட்டுருக்கோமா, அதுவும் ஒரு பக்கம் ஒரு சா காரணமாக இருக்கலாம். ம் எப்படியோ இன்றைக்கி தீ பற்ற வச்சு இன்றைக்கி சமைச்சிருவோம் அப்படின்ட்டு புது அடுப்பு இப்போ தான் காய்ச்சிட்டு வருது. இனி இனி சாணம் போட்டு மொழுகணுங்க. நல்லா காய்ஞ்சதுக்கப்புறம் தான் இனி மொழுக முடியும். அதனால தான் ஒரு வழியாக அடுப்பு வந்து தீ பிடிச்சிருச்சுங்க. இந்த குளிராக இருக்கா, நனைஞ்ச அடுப்பு இயற்கையே அப்படியே குளிராக நனைஞ்சு போய் குது குதுன்னு இருக்காங்களா, அதனால சூடாக கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். தீ பிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக எரிஞ்சிருவாங்க. நம்ம வந்துட்டு விறகடுப்பு சமைக்கிறதுனால தான் இந்த மாதிரி பாத்திரம் வச்சுருக்கோம். கேஸ்லனா தனியாக இருக்கும் இல்லையா, உருளி தான் இதுவும். கொஞ்சம் கறி பிடிச்சி போக மல்லு கட்டிட்டு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இதை வந்து அடுப்பில் வச்சுக்கலாம். சூடாக கடுங்காப்பி. கடுங்காப்பி எப்படி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அதாவது காப்பித்தூள், சாதாரணமாக அரைக்கிற காப்பி கொட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த காப்பி கொட்டையை கொடுத்து அரைச்சிட்டு வந்துடுங்க. அது கூட வந்துட்டு கொஞ்சம் மோளை சீரகம், கொஞ்சம் மோளை வெந்தயம், கொஞ்சம் மோளை ஏலக்காய், கம்மியான அளவு போதும். அதை வந்து முட்டூன்னு முட்டூன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு ஒரு கிலோ காப்பி கொட்டை அரைக்கிறீங்க பொடி இருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் சீரகம், ஒன்றரை ஸ்பூன் குட்டி ஸ்பூனாக இருந்தால் ரெண்டு ஸ்பூன், பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஒன்றரை ஸ்பூன் சீரகம், ஒரு அஞ்சு ஏலக்காய், ஒரு கொஞ்சம் மோளை ஒரு அஞ்சாறு வெந்தயம்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வெந்தயம். இவ்வளோ தான் இதோட அளவு. உறவுகள் கேட்டிருந்தீங்க. அப்போ அதை வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட்டு பண்ணி பவுட்ரு பண்ணி இது காப்பி பொடி தூள் கூட சேர்ந்து வச்சுக்கோங்க. காஃபி சூப்பராக இருக்கும். தீ வந்து நல்லா பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. பாத்திரம் சூடாயிடுச்சு. ரவை சேமியா இதெல்லாம் தனித்தனியாக வறுத்து எடுத்துக்கிடுவோமா. வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கடுகு உளுந்தம் பருப்பெல்லாம் போட்டு தாளிச்சிட்டோம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி தண்ணி கொதிக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் நம்ம ரவையும் சேமியாவும் சேர்த்து அப்படியே உப்புமா பண்ணிக்கலாம். உப்பு சேர்த்துக்கிடுவோமா. ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் அந்த அடுப்பு வந்து எங்கள் உயரத்துக்கு தான் இருக்கும், இவ்வளோதான் இருக்கும். நம்ம இப்படி உக்காந்தோன்னா இப்படி சமைக்க கரெக்டாக இருக்கும். நானும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த முக்காலி போட்டால் இது அடுப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த குட்டி முக்காலி போட்டு உக்காந்து வச்சுக்கோங்களேன், அடுப்பு கொஞ்சம் உயரமாக இருக்குது. அதான் நான் சொல்லிட்டு இருக்கேன், நேற்று தான் கட்டினோம், அதுக்குள்ளே இன்னைக்கு இடிச்சிருவோமா அப்படின்ட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். எப்படின்னு பார்த்துக்கிறேன். ஏன்னா சமைக்கிறதுக்கு கொஞ்சம் நம்மளுக்கு இந்த இப்படி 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 செஞ்சாதான் நல்லா இருக்குது எனக்கு. அதனால இது கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிற மாதிரி தெரியுது. மறுபடியும் இடிச்சு கட்ட வேண்டி வரும்னு நினைக்கிறேன். மச்சான் சொல்றாரு, உனக்கு வேற வேலையே இல்லை, நான் இந்த விளையாட்டுக்கு வரல, நீயே செஞ்சுக்க அப்படின்ட்டாரு. சரி பார்க்கலாம், நம்ம சம் நம்ம தானே சமைக்கிறோம், அப்போ நம்மளுக்கு தகுந்த மாதிரி நம்ம அமைச்சுக்கணும் இல்லையா. அப்புறம் இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள் மக்களே. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட பிறந்த நாள் ஜூன் பதினெட்டு வந்து என்னோட பிறந்த நாளுங்க. இந்த காத்து மழையில தான் நான் பிறந்திருக்கேன். அந்த காத்து மழையும் இயற்கையோட சேர்ந்து என்னோட வாழ்க்கையும் போயிட்டு இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். என்னன்னா அவ்வளோ குளிர், அவ்வளோ காத்து, அவ்வளோ மழை, சுத்தி தண்ணியா இருக்கும். அந்த இதுல தான் நான் பிறந்திருக்கேன் போல. இப்போ என்னோட வாழ்க்கையும் இப்படிதான் போயிட்டு இருக்கு, இந்த இயற்கையோட பயணிச்சிட்டு இருக்கு. சரிங்களா? அப்போ மறக்காம உங்களுடைய அன்பின் வார்த்தைகளை எனக்கு விஷஸ் பண்ணிட்டு போங்க. பசி வேற வவுற கிள்ளுது. புது அடுப்பு கட்டியிருக்கமே அப்படின்ட்டு தான் இன்னைக்கு சேமியா உப்புமாவெல்லாம் பண்ண நினைச்சேன். வெறும் சேமியா இல்லை, ரவை சேர்த்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உப்புமாவு ரெடி ஆயிடுச்சு. தீ சூப்பராக எரியுது, பட்ட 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 பட்டான்னு. அதனால ஈஸியாக சமையல் ஆகுது. Hello, good morning.
Good morning. Happy birthday to you அம்மா.
Thank you, thank you so much. உம்மா அப்பா வீடியோ கால் பண்ணி அம்மா ஹாப்பி பர்த்டேன்னு சொல்கிறாங்க. முதல் முதல்ல விஷ் பண்ணுறது என்னோட தங்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு தங்கம், மிஸ் பண்றேன். Thank you.
അച്ഛന്റെ ഫോണിൽ ചാർജ് ഇല്ലല്ലേ?
Ah <laughs> okay, bye Pinky, bye.
கடுகு போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம், தக்காளி, தேங்காய் துருவல் இது எல்லாமே சேர்த்துருக்கேன். அது கூட வந்துட்டு தனியாத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் மொள கரம் மசாலா இது எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும்.
மழை இல்லைன்னு நினச்சிட்டு இருந்தேன். பாருங்களேன் எப்படி ஏமாத்துறாரு அப்படின்னு. ஆ வெயில நான் வந்து கொஞ்சம் எட்டி பார்த்துட்டு போயிட்டாரு. அப்படியே மழையும் வந்துட்டாரு. நான் கூட சந்தோஷமா இருந்தேன், இன்னைக்கு மழை பெய்யல போல, கொஞ்சம் வெயில் அடிக்கிறாங்களே அப்படின்ட்டு. ம் அப்படி ஒண்ணு நீ இருக்காண்டா, நான் வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நம்மளுடைய குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. குழம்புன்னு கூட சொல்ல முடியாது. இந்த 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 இருக்குது பார்த்தீங்களா, அந்த குழம்பெல்லாம் அப்படியே நல்லா வற்றி சுண்டி வரணும். ஊற்றி சாப்பிட்ணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் குழம்பா வச்சுக்கலாம். இல்லைப்பா அப்படின்னா இது கொஞ்சம் சுண்டி வந்துருச்சுன்னா இந்த பயரும் இந்த பெலாக்காவும் போட்ட இந்த கிரேவி சூப்பராக இருக்கும். தட்டைப்பயிரும் பெலாக்காவும் போட்டு ஒரு கூட்டு மாதிரி தான் வைக்கிறேன். தக்காளி வெங்காயமெல்லாம் வதக்கி விட்டு. இந்த மரத்தில் கூடு கட்டியிருக்காங்க, அதான் அப்படி சத்தம் போடுறாங்க. யாராச்சும் வந்துட்டாங்க அப்படின்னா சத்தம். அருவியில் அப்படியே தண்ணி நல்லா கொட்டுதுங்க. இங்கே பாருங்களேன், ஆறு நிறைஞ்சு போகுது. தங்கக்குட்டி தங்கக்குட்டி ஸ்கூலுக்கு போக ரெடி ஆயிட்டாரு. ஏ பஸ்ஸு, பிங்கி பாப்பாவோட பஸ்ஸு போகிறது அங்கே. பாய்.
நம்ம வந்து பிங்கி பாப்பா படித்த ஸ்கூலுக்கு தாங்க போயிட்டுருக்கோம். நேற்று மதியத்துக்கு மேலே தான் ஃபோன் வந்துச்சு, இந்த மாதிரி பாப்பா அவங்களுக்கு வந்து நல்ல மார்க் எடுத்திருக்காங்க, மொமெண்ட்டை வந்து கிஃப்ட் பண்ணுறோம், அதனால் நீங்கள் கண்டிப்பாக அந்த ஃபங்க்ஷனுக்கு வரணும் அப்படின்ட்டு. நானும் பாப்பாக்கிட்ட சொன்னேன். அங்கேருந்து மூன்றரைக்கு பஸ் ஏறி நைட்டு எட்டு மணி ஆகும் இங்கே வந்து சேர. பாப்பாவும் சொல்லிட்டாம்மா நீங்கள் போங்க போய் வாங்குங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் அவளோட கிளாஸ் சாரும் சொல்லியிருந்தாரு, சரி படிச்சுட்ருக்காங்க அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதப்பா, நீயே வந்து வாங்கிரு அப்படின்ட்டு. சரிங்க சார் அப்படின்ட்டு நாங்களும் போயிருந்தோம். அங்கே போனால் கூட்டங்க, அந்த ஆடிட்டோரியம் ஃபுல்லாகவே கூட்டம். அங்கே பாப்பா அவங்க சொல்லிக் கொடுத்த டீச்சர், சார், பிரின்சிபல் அவங்க எல்லாருமே பார்த்து பேசினோம். கிளாஸ் ஆரம்பிச்சிருச்சு. மீட்டிங் நிறைய பேர் பேசுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பேசுனாங்க. நிறைய பிள்ளைய வந்துட்டு ப்ரைஸ் வாங்கியிருந்தாங்க. வின் ப ஃபஸ்ட்டு நல்லா மார்க் வாங்கின எல்லாருக்குமே கொடுத்துருந்தாங்க. அப்போ தான் நானும் எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த தருணம் வந்தது. நம்ம பிங்கி பாப்பாவோட பேர் அலீனா ஷிஜோ அப்படின்ட்டு அனௌன்ஸ்மெண்ட் கேட்கவும் நானும் ஓடோடி வந்தேங்க. ஓடி வந்து அந்த மொமெண்டோ வாங்கவும் என்ன சொல்கிறது, எனக்கு ஆனந்த கண்ணீரே வந்துருச்சுங்க. பேச முடியலன்னு வச்சுக்கோங்களேன். என்னை பார்த்தாலே தெரியுதுல்ல, கொஞ்சம் இமோஷ்னல் ஆகிட்டேன். என் பாப்பா குட்டி கையால் வாங்கியிருக்கணும். என்கிட்ட என்ன சொன்னான்னு தெரியுமா, அம்மா இன்றைக்கி உங்களுக்கு பிறந்த நாள், அந்த பிறந்த நாள் கிஃப்டாக நீங்கள் வச்சுக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லவும் உண்மையாகவே நான் கொஞ்சம் இமோஷ்னல் ஆகிட்டேங்க.
சரிங்களா? நானும் எங்கள் பாப்பா, என் மச்சான், இந்த பையன் நாலு பேருமே ப்ளஸ் ஒன்ல அட்மிஷனில் இங்கே வந்து நின்றுருந்தோம். அப்போ அந்த வருடம் நல்லா மார்க் எடுத்த ஸ்டூடெண்ட்ஸோட ஃபோட்டோ தான் இங்கே வச்சுருந்தாங்க. அப்போ நான் வந்து பாப்பாட்ட சொல்கிறேன், பிங்கி உன்னோட ஃபோட்டோவும் இந்த மாதிரி ஃப்ளெக்ஸில் இங்கே வரணும் ஆஃபீஸ் ரூம் முன்னாடி. அப்போ யார் வந்தாலும் ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. அந்த இடத்துல நீயும் நல்லா படித்து மார்க் எடுத்த அப்படின்னா அது உன்னோடது வைப்பாங்கப்பா அப்படின்னு. அம்மா வாங்கிடலாம் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னால் அந்த வார்த்தை கரெக்டாக நிறைவேற்றிட்டாங்க. பாருங்களேன், ஆஃபீஸ் ரூம் அது அது பக்கத்துலேயே நம்மளோட பிங்கி பாப்பாவோட வச்சுருக்காங்க. Aleena Shijo ninety two percent eight அப்படிங்கிற மாதிரி, பாயிண்ட் எயிட் அப்படிங்கிற மாதிரி மார்க் எடுத்திருக்கா. அது அவளோட உழைப்பு. அவள் தான் நல்லா தூங்காமல் சரியாக சாப்பிடாம கரெக்டாக படிக்கணும், நம்ம படித்து வாங்கணும் அப்படிங்கிற இதில் அவள் வாங்கினதுங்க. அதில் எனக்கும் பெருமையாக இருக்குது. அவளுக்கு சொல்லிக் கொடுத்த அந்த சார், டீச்சர் எல்லாருமே, நம்ம எல்லாருமே, அவளும் எல்லாத்துக்குமேவும் என்ன சொல்கிறது, இந்த நேரத்தில் நன்றி. ம் சரிங்களா? அப்துல் கையா அப்துல் கலாம் ஐயாவோட ஃபோட்டோ வச்சு அவருடைய வசனங்கள் எழுதி வச்சுருக்காங்க. அதை பார்க்குற ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு போங்க. நீங்களே பாருங்களேன், சுற்றி மலை, மலை அடிவாரத்தில் இந்த மாதிரி ஒரு பள்ளிக்கூடம், இயற்கை இயற்கை கூட சேர்ந்து இந்த கல்வியும் இருக்குது. அப்போ அங்கே வர்ற பசங்களுக்குமே எப்பயுமே ஒரு பாசிட்டிவ் வைபு இருந்துகிட்டே இருக்கும் பார்த்தீங்களா? நான் அப்படி தான் ஃபீல் பண்ணுறேன். நான் வந்து நாலாம் கிளாஸ் படிக்கும் போது இந்த ஸ்கூலில் வந்து கலோத்சவம் அப்படிம்பாங்க, ஆண்டு விழா வச்சு இந்த ஸ்கூலில் வந்து நானுமே வந்து ரெ மூணு விஷயங்களுக்கு வந்திருந்தேன். அதில் ரெண்டு விஷயங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரைஸ் கொடுத்தாங்க, ஒரு விஷயத்துக்கு மட்டும் செகண்ட் ப்ரைஸ் கொடுத்தாங்க. நான் வாங்கினது எனக்கு ஞாபகம் இருக்குது. அதுக்கடுத்து நான் இந்த ஸ்கூலுக்கு எப்போ வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாப்பாவை ப்ளஸ் ஒன் சேர்க்கறதுக்காக வந்தேங்க. இந்த மெமெண்ட்டுகளோட பிங்கி படித்து அந்த கிளாஸ் ரூமெல்லாம் போய் பார்த்துட்டேன். எனக்கு கண்ணீர் வந்துச்சு. அங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்கிட்ட சொன்னேன், நீங்கள் எல்லோரும் நல்லா படிங்க தங்கம் அப்படின்ட்டு அப்படியே வந்துட்டோமுங்க. கடைக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு நம்மளுடைய பீனாவுக்கு ஃபோன் பண்ணால் அவள் இந்த வரேன் இந்த வரேன்னு சொன்னாங்க. சரி வாமா அப்படின்ட்டு எடுத்து ட்ரோஃபியை கையில் கொடுத்துட்டேன். பார்த்த உடனே அவளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. நம்மளுடைய சந்தோஷத்தை நம்மளுடைய உறவுகிட்ட கொடுத்து தானே சந்தோஷத்தை பங்கிட முடியும். அவள் எட என்னடானா எனக்கு சஸ்பென்ஸ் பண்ணி ரெண்டு பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டான்னு பார்த்துக்கோங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு, ஒரு பக்கம் ஒரு ஆனந்தமாகவும் இருந்துச்சு வச்சுக்கோங்க. அவளை விட்டால் வேறு யார் இருக்க ஓடி வந்து என்னை பார்க்க அப்படின்னு தோணுச்சுங்க.
நம்ம பாப்பா குட்டியோட இந்த ட்ரோஃபி நான் வாங்கியிருக்கேன். பாப்பா தான் வாங்கியிருக்கணும், இருந்தாலும் அவளோட பிரதிநிதி அப்படிங்கும்போது நம்ம தானே. அதனால லவ் you பாப்பா. தங்கக்குட்டி பக்கத்துல இல்லை அப்படிங்கிற ஒரு கவலை தான். இருந்தாலும் வீடியோலாம் எடுத்து வச்சிருக்கேன், கண்டிப்பாக அவளுக்கு ஷேர் பண்ணி விடுவேன். நம்மளுடைய நிறைய ஃப்ரெண்ட்ஸும் இருக்காங்க இங்கே பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம், அவங்களுக்கு கொண்டு போய் சாக்லேட் கொடுத்துட்டு வந்துடலாம். எனக்கு பிறந்த நாளும் அது கூடவே சேர்ந்து இந்த சந்தோஷமான அந்த தருணமும் கூட கொடுக்கலாமா?
சாயங்காலம் வீட்டுக்கு வந்துருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு பிரியாணியும் வாங்கி கொடுத்துட்டு போயிட்டா. நானும் மச்சானும் சேர்ந்து ஒரு பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டோம். இன்னொரு பிரியாணி வந்து பையன் வந்தப்பறம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு அப்படியே வச்சுருக்கேங்க. இங்கே உள்ள ரைஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். ரைஸும் சிக்கன் அதில் வச்சு தான் கொடுப்பாங்க. துவையல், ஊறுகாய், அப்புறம் என்ன ரைத்தா, இதெல்லாமே எக்கு இதெல்லாம் சேர்த்து தான் கொடுத்தாங்க. நல்லா இருந்துச்சு, சாப்பிட்டாச்சுங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலைகள்லாம் இருந்துச்சுங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங்கே என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டோமுங்க. இதுதான் பீனாவோட வீடு. ரொம்ப பசுமையாகவும் ரொம்ப செடிகளெல்லாம் வச்சு அப்படியே ரொம்ப அலங்காரம் பண்ணி பாதுகாப்பாக வச்சுருப்பா. அந்த பெயிண்ட் பார்த்தாவே நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். என்னென்னா கிளிப்பச்சை கலருன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கலர் அடிச்சிருக்கா. இயற்கையின் கலராகவே அடிச்சிருக்கா. எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. நானும் நினைப்பேன் போகிறப்ப எல்லாம் அங்கே போய் ரெண்டு செடி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடணும் அப்படின்ட்டு. நம்ம எப்போ போனாலும் ஒன்று இருட்டுக்குள்ளே போகிறோம், அங்கேருந்து திரும்பி வரும்போதே நைட்டு பத்து பதினோரு மணி ஆயிரும். அப்புறம் எப்படி இருட்டில் செடி எடுக்கிறது? சொல்லுவாங்க இல்லையா பெரியவங்க, ஆறு மணிக்கு மேலே செடியை தொடாதீங்க அப்படின்ட்டு, செடியும் தூங்கும் அப்படின்னு. அதை மனசில் வச்சுட்டு நம்ம அப்படி போய் எடுக்கிறது இல்லைங்க. அவள் சொல்லுவா எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு. இருந்தாலும் சரி வேண்டாம், பகலில் வர்றப்ப எடுத்துக்கலாம் அப்படின்ட்டே வந்துடுறதுங்க. அங்கே போனோடனேவும் இது நம்ம பீனாயோட பெட்டுங்க. ரொம்ப ரொம்ப பெட்டு. அவள் முத்தம் கேட்டால் கொடுக்கும், அவள் சொல்கிறபடியெல்லாம் செய்யும். அந்த மாதிரி இந்த பூனை. இதுக்கு என்னடா இது பேர், பேர்ஷியன் கேட்டுங்க. இந்த இந்த பூனைக்குட்டி அவள் ரொம்ப புசு புசுன்னு இருக்கும். எனக்கு கொஞ்சம் பயங்க. ஆனால் அவள் ரொம்ப அன்பாக பார்த்துப்பா. வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்த்துட்ருப்பேன். இந்த மழையிலையும் பாருங்கள் எவ்வளோ சொகுசாக ராஜா மாதிரி இருக்கா அப்படின்ட்டு. அந்த பூனைக்குட்டி ரொம்ப செல்லம். வீணா வந்த உடனே என்ன வாங்கிட்டு வந்த அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அந்த பூனை போய் கேட்குங்க. என்ன ஒரு பாசமாக இருக்குன்னு பார்த்தீங்களா? ஆனால் எனக்கு எங்கள் வீட்டில் வந்துட்டு மச்சானுக்கு வந்து இதெல்லாம் பிடிக்காது. ஆனால் பூனை நாயெல்லாம் நாங்களும் வளர்த்தோம். இப்போ தான் அது இல்லை. நீ பூனைக்குட்டி கேட்டிருக்கோம், இன்னொரு ஃப்ரெண்டு வீட்டில் கண்டிப்பாக கொடுப்பாங்க. கொடுத்தா வாங்கி நம்மளும் வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறோங்க. நாங்கள் போய் கொஞ்சம் நேரம் கழித்து தான் பீனா வந்தா. என்னென்னா காய்கறி வாங்க, அவளுக்கும் ஒரு கடை இருக்கா, அங்கே போயிட்டு வந்தாங்க. வந்துட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். வந்த விசேஷமெல்லாம் சொல்லிகிட்டே இருக்காங்க. அங்கே அது வாங்கினேன் மஞ்சு, ஒரு தேங்காய் எழுபது ரூபாயாங்க. எங்களுக்கு ஆச்சரியமாக போச்சு, இப்பயும் அப்படி விலை இருக்குது. நான் தான் சொன்னேன், பீனா யாராவது இருந்தால் சொல்லு, தென்னை மரத்தில் ஏறுறவங்க வந்தால் நம்ம கொஞ்சம் தேங்காய் பறிச்சுக்கலாம்ப்பா அப்படின்ட்டு. சரி அப்படின்ட்டு பேசிகிட்டே இருந்தவங்க. அங்கே போனோடனே மருதாணி கோன் இருந்துச்சு. அதை பார்க்க ஆசை வந்துருச்சு. நானும் கையில் அப்படி சும்மா குட்டியாக ரெண்டு டிசைன் போட்டுட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிட்டு நாங்கள் அங்கேருந்து வர ஒரு பதினோரு மணி ஆயிடுச்சுங்க. என்னங்க மக்களே, இன்றைக்கி நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம். பபாய் உறவுகளே.